ரெண்டாவது நீங்க கேட்குறீங்க, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரோட காலத்துல அஹ்ல் அஹ்வாய் வல் பிதாக்கு சலாம் வரையும் கொடுக்க மாட்டார் என்ற காரணமாக வைத்து நாங்கள் இதை இன்றைக்கும் செயல்பட முடியுமா என்ற ஒரு உதாரண கேள்வி. அதுக்கு இன்னைக்கு அடிப்படை உசூல் ரீதியாகவும் ஃபுசூல் ரீதியாகவும் பதில் கொடுக்க ஆசைப்படுறேன். முதல்ல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாட அந்த நடவடிக்கை ஒரு அன்றைய காலத்துக்கு அவசியமாகின ஒரு தேவையானதாக இருக்கு. அல் ஹுப்பு ஃபில்லா வல் புகுது ஃபில்லா என்ற ஹதீஸுக்கு தக்க அடையாளம் காட்ட இஸ்லாம் தலை தூக்கி manhaj ஸலஃப் வழிகாட்டியாக பல சமூகங்களை பரவலாகி தலை தூக்கி வழங்குற காலத்தில் அல் அஹ்வாய் வல் பிதா அந்த பாதையும் தவறான பிதங்களை தூண்டி வைக்கும் சமூகத்தில் இருக்கும் நபரை சலாம் மட்டும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பாடமாகவும் எச்சமாகவும் அவங்களை திருந்தி மக்களோட நேர்பாதைக்கு வாரத்துக்கு காரணமாக அல் புகுது ஃபில்லா அல்லாவுக்காக நேசிக்கிற அடையாளமாக அந்த சலாம் தவிர்த்து கொள்கிற நடவடிக்கை அன்றைக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலை செஞ்சது அடிப்படையாக தரமாகும். அன்றாலும் அது ஒரு உசூலாகி எல்லா காலத்திலையும் நேரத்திலையும் அவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற எந்த அவசியமும் ஆதாரமும் இல்லை. மாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு தக்க இஃப்ஷு ஸலாம பைனக்கும் லிமன் தஅரிஃப் வ மன் லா தஅரிஃப், சலாம் உங்கள் நடுவிலை பரவ ஆயிக்கோங்கோ, தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் அடிப்படையிலே சலாம் செய்கிற கடமையிலே நாங்கள் பின்வாங்க மாட்டோம். அதுவும் குறிப்பாக இன்றைய காலத்திலே அஹ்லுல் அஹ்வா வல் பிதா பரவலாகி அதனுடைய இச்சைகளும் அதனுடைய நஞ்சுகளும் சமூகத்திலே பரவலாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் மக்களை அவ்வாறு சலாமாலை தூரமாக்கி விட்டோம் என்றால் அவர்கள் இன்னும் ஏனைய வழிகேடான பாதைக்கு ஆளாகிறதை தவிர திருந்துறதுக்கு வாய்ப்பாகாது. மாறாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி இன்சுரஹா கதாலிமன் அவ் மஸ்லூமன் قال يا رسول إن كان مظلوما فنعم فكيف وهو ظالم قال خذ بيدي. ரசூலோட ஹதீஸ்க்கு தக்க உன் சகோதரருக்கு நீ வெற்றி கொடு, அநியாய காரணமோ அநியாயம் செஞ்சுப்பட்டதோ. இப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூல் அநியாயம் செஞ்சுப்பட்டது என்றால் நிச்சயமாக, என்றால் அவன் ஒரு அநியாய காரணம் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா ஹுத் பியதி, அவன் கையோட அவனுக்கு வழி வழிகாட்டியாக நேர்பாதைக்கு அமைத்து விடு என்று. அவ்வாறான நடவடிக்கை தான் இன்றைக்கு எங்களோட மக்கள்கள் அவங்களுக்கு அநியாயம் செய்யும் பட்சமாக அஹ்ல் அஹ்வா இவல் பிதாவுடைய சிக்கல்களை மாற்றி பற்றி அறியாத தெரியாத ஒரு தவறான பாதைக்கு ஆளாகின பட்சத்தில் நாங்கள் அவங்களை நேர் வழிக்கு எடுக்கிற உள்ள முயற்சி தான் எடுக்க வேண்டும் தவிர தவிர்த்து கொள்வதல்ல.
இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் அல் முஃமின் அல்லதி யுகாலித்து النَّاسَ வயஸ்பிர் அலா அதாஹிம் கைரு மினல் முஃமின் அல்லதி லா யுகாலித்து النَّاس என்ற ஹதீஸை முன்வைக்க அவசியமாகும். எந்த மூமின் மக்களோட பழகி அவனுடைய நோவினையிலே அவன் பொறுமையோடு இருக்கிறாங்களே, அவன் மூமினோ மக்களோட பழகாத பார்க்க சிறப்பான மூமினா இருக்கும் என்ற பட்சத்தில் சலாம் கொடுக்கறதுல நாங்கள் முஸ்லிம்கள் நடுவிலே பரவலாகிறது. ரசூலோட ஹதீஸுக்கு தக்க இஃப்ஷு சலாம பைனக்கும், உங்கள் நடுவிலே சலாமை பரவலாக்குங்கோ, தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்க சொன்னபடி நடவடிக்கை தான் தரமாகும். குறிப்பாக அஹ்ல் அஹ்வாய் வல் பிதா உள்ளவங்களாக இருந்தாலும் அந்த சலாம் உங்களுக்கும் அவங்களுக்கு நெருக்கமாக்குறதுக்கு காரணமாகி உங்களாலே அவனை வழிகாட்டியா வழிகாட்டுறதுக்கு தக்கமானவராக நீ இருந்தென்றால் நீங்கள் இருந்தென்றால் நிச்சயமாக அதை நடந்துக்கும். இல்லவா அவரோட சலாமு தொடர்பாகின காரணமாக உங்களை ஃபித்னாலையும் சோதனையிலையும் அடைப்பார் என்றால் அவர்களது தவிர்த்து கொள்வது உங்களுக்கு தரமாகும். அல் ஈமான் பாதுகாப்புன்ற படையை அல் ஹுப்பு அல் ஹுப்பு ஃபில்லா வல் புகுது ஃபில்லா, அல்லாக்காக நேசிக்கிறதும் அல்லாக்காக வர வெறுக்கிறதும் என்ற அடிப்படையிலே அவுசக்கூரல் ஈமான் அல் ஹுப்பு ஃபில்லா வல் புகுது ஃபில்லான்னு ரசூல் சொன்னத்தக்க ஈமானினாக தரமான நரம்பு அல்லாவுக்காக நேசிக்கிறது அல்லாவுக்காக வெறுக்கிறது என்ற அடையாளத்துல எவராலை அவங்களோட நீங்க தொடர்பு வைக்கிறதுல உங்கள் ஈமான் பாதிக்கப்படும். அல்லது அவன் பிதத்வாதியின் தலைவர்களாகவோ அல்லது பிதத்வாதியின் உச்சக்கட்டத்திலே நஞ்சை பரத்தவனாக இருந்தென்றால் அவ்வாறானவங்களுடைய நீங்க தவிர்த்து கொள்வது பட்சமை நடவடிக்கை எடுக்கிறது கடமையாகும். ஹதா வல்லாஹு அலம்.